அன்பர்களே வணக்கம். இது பாடகி ஜானகி பல குரல்களில் பாடி அசத்திய பாடல்களை குறித்த சிறப்பு பதிவு. மற்ற பாடகிகளை பின்னணி பாடகிகள் என்று சொல்லலாம். ஆனால் பாடகி ஜானகியை பாட்டு நடிகை என்றே சொல்ல வேண்டும். ஏனென்றால் பாட்டில் நடிக்கும் ஒரே பாடகி எஸ் ஜானகி. இவர் 1957 முதல் பாடி வந்தாலும் இளையராஜாவின் வருகைக்கு பின்னரே இவரின் பல்குரல் திறமை வெளிப்பட்டது. ருசி கண்ட பூனை என்ற படத்தில் பாடகி ஜானகி 2 வயது குழந்தையின் மழலை குரலில் பாடி அசத்தினார்.
கண்ணா நீ எங்கே, வா வா நீ எங்கே?
80களின் குழந்தை நட்சத்திரங்களான மாஸ்டர் சுரேஷ் மற்றும் பேபி ஷாலினி ஆகியோருக்கு ஜானகி பல பாடல்கள் பாடியுள்ளார். குறிப்பாக குழந்தை நட்சத்திரம் சிம்புவுக்கு ஜானகி பாடிய பாடல் பின்னாளில் அவர் நாயகனாவதற்கு அடித்தளமாக அமைந்தது.
I am a little star, அவன் சூப்பர் ஸ்டார், பார்த்தாக்கா குட்டி பையன்.
குழந்தை குரல் மட்டுமல்ல, அதற்கு நேர் எதிரான பாட்டி குரலில் பாடும் வல்லமையையும் பெற்றிருந்தார் ஜானகி.
உன்னை எங்கே கொண்டு வைக்க, போடா போடா பொக்க, எள்ளு காட்டுக்கு தெக்க.
நெஞ்சத்தை கிள்ளாதே என்ற படத்தில் ஜானகி ஆண் குரலில் பாடி இசையன்பர்கள் அனைவரையும் வியப்புக்குள்ளாக்கினார்.
மம்மி பேரு மாறு, என் ஓரம் வேலை சேரு, அடிக்கடி என்ன வந்து
கோழி கூவுது என்ற படத்தில் பிந்து கோஸ் மனநிலை பிறழ்ந்த ஒரு வெகுளி பெண்ணாக வருவார். அந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்றபடி ஜானகி ஒரு பாடல் பாடியிருப்பார்.
வாராயோ, ஆயர்பாடி கண்ணனே, அன்பை தாராயோ.
சில்க் ஸ்மிதாவுக்கு பாடும்போது ஜானகி பாடல்களில் செய்யும் சினுங்கல்கள், செல்ல அலறல்கள் இசையன்பர்கள் சுவைக்கத்தக்கவை.
பொன்மேனி உருகுதே.
ஜானகி 3 குரல்களில் 2 பாடல்கள் பாடியுள்ளார். முதல் பாடல் உயிரே உனக்காக திரைப்பட பாடல். இந்த பாட்டில் நதியா, குழந்தை நட்சத்திரம் பிரியதர்ஷினி, சுஜாதா ஆகிய மூவருக்கு 3 குரல்களில் பாடியிருப்பார் ஜானகி. நதியாவுக்கு ஜானகி பாடும்போது அவர் குரலில் இளமை ததும்பும்.
ஓடோடி விளையாடு, ஓரமாக விளையாடு.
குழந்தை நட்சத்திரம் பிரியதர்ஷினிக்கு பாடும்போது ஜானகியின் குரலில் மழலைத்தன்மை கொஞ்சி விளையாடும்.
ஆசை அத்தான் பாடையிலே அக்கா ஆடணும்.
இதே பாட்டில் சுஜாதாவிற்கு ஜானகி பின்னணி பாடும்போது அவர் குரலில் தாய்மை மிளிரும்.
உங்க கல்யாணம் காணத்தானே காத்திருக்கேன் பூவிழியே.
ஜானகி மூன்று குரலில் பாடிய இரண்டாவது பாடல் மகளிர் மட்டும் திரைப்பட பாடல். இந்த படத்தில் மூன்று கதாநாயகிகள், மூவருக்கும் வேறுபட்ட குரலில் ஜானகி பாடியிருப்பார். முதல் கதாநாயகி ரேவதி கல்லூரி படிப்பை முடித்து வேலைக்கு செல்பவர்.
தூங்கவில்லை நெடுநாளா, தென்றல் தாக்கியதே கொடுவாளா.
இரண்டாவது கதாநாயகி ஊர்வசி பள்ளி படிப்பை முடித்து வேலைக்கு செல்லும் ஐயராத்து மாமி. இவருக்கு குரல் கொடுக்கும் போது ஜானகி அந்த பாத்திரத்தோடு ஒன்று விடுவது நமக்கு புரியும்.
ஆனாலும் அசடு நீங்கதான் வாங்கோன்ன மடியில் தூங்க.
மூன்றாவது கதாநாயகி ரோஹிணி சென்னையைச் சேர்ந்த பணிப்பெண். இவருக்கு பாடும்போது ஜானகி சென்னை வட்டார வழக்கில் அசத்துவார்.
ராசா வாயகா எண்ணி நெடுநாளாச்சு நான் நாஷ்டா பண்ணி.
ஜானகிக்கு இணையாக இவ்வாறு பல பாடல்களில் பல குரல்களில் வித்தை செய்தவர் வேற எந்த பாடகியும் இல்லை. இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு.
புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி bell icon all button ரெண்டையும் ப்ரெஸ் பண்ணி தொடர்ந்து என்னுடைய காணொளிகளை பார்த்துக்கிட்டே இருங்க.
நன்றி, வணக்கம்.